ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாடி மற்றும் மீசை அடர்த்தியாக வளர சில டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து குறிப்பிட்ட ஏஜ், அது மெயினாக வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே தான் தாடி மீசை வந்து வளரத ஆரம்பிக்குங்க. ஸோ அதுக்கு கீழே வளரணும்னு நினச்சிங்கன்னா அது கஷ்டம். ஸோ முடிஞ்ச வரையும் ஏஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு மெயினாக தினமும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகத்தில் வந்து மசாஜ் வந்து செய்யணுங்க. அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், ஆலிவ் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சோபாசா எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் இருக்குங்க. ஸோ அந்த எண்ணெயுமே நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் அதை தவிர்த்து விட்டமின் இ எண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை மற்றும் லவங்கப்பட்டை கலவை இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுறது நம்ம வந்து தாடிக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம் யூஸ் பண்ணிவிட்டு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவில் வந்து புரதம் மற்றும் விட்டமின்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. அதை தவிர்த்து மன அழுத்தத்தை வந்து கண்டிப்பாக குறைச்சிக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். அண்ட் போதுமான தூக்கம் அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. சரிங்களா? ஸோ இப்போ இதை தவிர்த்து நம்ம வந்து விரிவாக வந்து பார்க்கலாம். மெயினாக வந்து இப்போ மசாஜ் அப்படின்னா முகத்தில் வந்து மசாஜ் செய்வது ரத்த ஓட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அதிகரிக்குங்க. ஸோ இது வந்து நம்ம முடி வளர்ச்சி வந்து ரொம்பவே வளர ஊக்குவிக்கும். சரிங்களா? அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய். எண்ணெய்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் அல்லது சோசோபா எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் இருக்குங்க. ஸோ அந்த எண்ணெயுமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்கள், விட்டமின் அப்படின்னு பார்த்தோன்னா பி செவன், அதாவது பயோட்டின் அண்ட் விட்டமின் டி மற்றும் விட்டமின் இ ஆகியவற்றை நம்ம என்ன பண்ணால் கண்டிப்பாக வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து ஆல்சோ ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உணவு முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா புரதம், இரும்புச்சத்து, துத்தநாகம் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் வந்து ரொம்பவே பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ மெயினாக வந்துட்டு தாடியும் மீசையும் வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று உணவும் கூட. சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவு தூக்கங்க. தினமும் வந்து பார்த்தோன்னா ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக வந்து தூங்குறது அப்படின்றது ரொம்பவே முடி வளர்ச்சிக்கு நல்லது. அண்ட் வந்து மன அழுத்தத்தையும் நம்ம சொன்ன மாதிரி குறைச்சிக்கணும். மெயினாக வந்து தியானம் பண்ணுறது, அந்த மாதிரி யோகா பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வந்து நம்ம எப்போவுமே நம்முடைய அதாவது தாடி வளரணும், மீசை வளரணும், அந்த இடத்துல வந்து ரொம்ப அழுக்காக சேர்ந்து இருக்காமல் சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சுத்தமாக வச்சுக்கிறதுன்றது முடி வளர்ச்சி வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தாடி வந்து நல்லாவே க்ரோத் ஆகுங்க. அண்ட் வந்து சடனாக வந்து ஆகுமா அப்படின்றது கிடையாது. கொஞ்சம் சில மாதங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணும்போது மட்டும்தாங்க அது நல்லாவே ஹேர் க்ரோத் இருக்கும். அண்ட் அதே மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லி ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தாடிக்கும் மீசை வர இடத்துலையும் வந்து கண்டிப்பாக மசாஜ் கொடுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து ரொம்பவே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். சரிங்களா? So thank you guys. And இந்த பதிவு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Thank you so much. Bye.